அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்ரம் அடைவார். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்கின்றார். சனி பகவான் வக்ரகதியில் பயணம் செய்வதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்தான் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி பகவான் தற்பொழுது பயணம் செய்கின்றார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவானின் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வருகிறது. சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசினர்களுக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபமேற்றி சனி பகவானை வழிபட வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் வேலை செய்கின்ற இடத்தில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நன்மைகள் நடைபெறும். உறவினர்களால் இருந்து வந்த உபத்திரவங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இருந்த மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள இந்த சனி வக்ர பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்காத பலனை கொடுக்க போகிறது. சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்லாமல் 12 ராசிகளுக்கான நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். அதோடு அவ்வப்பொழுது முன்னும் பின்னும் நகர்ந்த பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி என்று கூறுவார்கள். தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம்.
இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். இதனால் இது சனி வக்ர பெயர்ச்சி. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதற்கு பிறகு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். ஜூன் 30ஆம் தேதி நடக்க உள்ள சனி வக்ர பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்காத பலனை கொடுக்க போகிறது. பாதகமாக மாறப்போகும் விஷயங்கள். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பதவிகளில் கவனமாக இருங்கள். ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் உள்ளதால் எதையும் யோசித்து செய்ய வேண்டும். கஷ்டமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சி காரணமாக உங்கள் தந்தையுடன் குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படலாம். அண்ணன் தம்பி உறவிலும் சிக்கல் ஏற்படலாம். அதனால் கவனமாக யோசித்து பேச வேண்டும். இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் சிக்கலாக இருக்கலாம். வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கும். பொருளாதார ரீதியாக நிலவிய கடன்கள் சரியாகும். அடுத்த 18 மாதங்களில் உங்கள் வாழ்க்கை புதிய உச்சத்தில் இருக்க போகிறது. மே 13ஆம் தேதி 2025 வரை நீங்கள் சாதனைகளை குவிக்கப் போகிறீர்கள். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகளும் ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சனி பகவான் சரியாக இருந்தாலே நல்லதே நடக்கும், நன்றாக நடக்கும், நினைத்ததே நடக்கும் என்பார்கள். அப்படித்தான் துலாம் ராசிக்காரர்களுக்கும் நடக்கப் போகிறது. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கும். கடந்த 10 வருடமாக கடுமையாக கஷ்டம் நிலவி வந்திருக்கும். உங்களுக்கு உங்களுடைய வேலையில் கடுமையான கஷ்டங்கள் நிலவி வந்தது. உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலையும் இருந்திருக்கலாம். உங்கள் திருமண வாழ்வில் பிரச்சனை தீரும். குழந்தை பாக்கியமும் உண்டாகும். பொதுவாகவே சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பவர். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலனை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் நடக்கப் போகிறது.
நவம்பர் 15ஆம் தேதி வரை சனி பகவான் கும்பத்தில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கிறார். இப்படி சனி பகவான் வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் பயணிக்க உள்ளார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்ப ராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க இருக்கிறார். சனி பகவான் வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிகளுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழில் முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது. இப்போது சனி பகவான் வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப பலன்களை பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றையும் பெறலாம். அதே நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவார்கள். இப்படியாக அதிகமான சுப பலன்கள் கிடைக்கப் போகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் வேலை செய்கின்ற இடத்தில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நன்மைகள் நடைபெறும். உறவினர்களால் இருந்து வந்த உபத்திரவங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் பரிகாரமாக சனி பகவான் பாவங்களில் இருந்து தப்பிக்க சனிக்கிழமைகளில் சிவன் மற்றும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வரலாம். சனிக்கிழமைகளில் சனி சாலிசா உடன் அனுமன் சாலிசாவையும் படிக்க வேண்டும். சனிக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபுராணம், சுதர்சன மூல மந்திரம், சுதர்சன அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்வது நல்லது. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபடுவது அவசியம். பசும்பாலினை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும், சனிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சித்து பூஜை செய்வது நன்மையாகும். மேலும் சனி பகவானை சந்தோஷப்படுத்த ஒரே வழி தானம் கொடுப்பதுதான். ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். மாற்றுத் திறனாளிகளுக்கு தானம் கொடுக்க வேண்டும். சனிக்கிழமைகளில் கருப்பு உளுந்து, நல்லெண்ணெய், கருப்பு ஆடைகள், முதியவர்களுக்கு செருப்பு, குடை போன்றவற்றை தானம் கொடுக்கலாம்.
சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு சென்று நவகிரகங்களில் சனி பகவானின் விக்கிரகத்திற்கு கருப்பு எள் கலந்த விளக்கு எண்ணெய் தீபமேற்றி சங்குப்பூ அல்லது ஊதா நிற பூக்களை வைத்து சனி பகவானுக்கு உரிய மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். இதன் மூலம் சனி தோஷங்கள் மற்றும் சனி பகவானால் ஜாதகத்தில் கெடுதலான இடங்களில் இருந்த தோஷங்களையும் குறைக்க முடியும். சனி பகவானின் வாகனமாக காகம் கருதப்படுகிறது. தினம்தோறும் காலை நீங்கள் உணவு உண்பதற்கு முன்பு உங்கள் உணவிலிருந்து கால் பாகங்களை எடுத்து காகங்களுக்கு உணவாக வையுங்கள். அதை உண்ட பிறகு நீங்கள் உணவருந்துவது சனி பகவானின் மிகுந்த கருணையான பார்வை உங்கள் மீது விழுகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.